வணக்கம் தமிழ் சொந்தங்களே, நான் கருணாகரன். எங்கள் ஊருக்கு மிக அருகில் இருக்கிற இந்த காட்டுப்பகுதிக்கு தான் வந்திருக்கிறேன். இந்த காட்டுப்பகுதியில் மிகப்பெரிய ஒரு மலை இருக்குது. நீங்கள் இப்போ பார்த்துருப்பீங்க. அந்த மலை மேலே ஏறி ஒரு சில காட்சிகளை பதிவு பண்ணி உங்களுடைய பார்வைக்கு கொண்டு வரத்தான் நான் இந்த படிக்கட்டு வழியாக இப்போ நான் பயணிச்சுக்கிட்டு இருக்கிறேன். பாருங்கள், மேலே இந்த உச்சி மலைக்கு போகக்கூடிய பாதை தான் இந்த படிக்கட்டுகள்லாம். இதில் பயணிக்கிறது அவ்வளவு சுலபம் இல்லைங்க. இந்த படிக்கட்டு வழியாக மேலே பயணம் பண்ணுனா ரொம்ப சிரமம்தான். சிரமப்பட்டு தான் நாம் அந்த மலை உச்சிக்கு போக முடியும். அவ்வளவு எளிமையாக நாம் இந்த பாதையை கடந்து போயிட முடியாது. இந்த மலை மேலே பெய்கிற மழை முழுவதுமாக இந்த குட்டையில், இந்த சுனையில் தான் வந்து தேங்குது பாருங்கள். இதனுடைய பரப்பளவு, இதனுடைய அகலம் நீளம்லாம் கம்மியாக தான் தெரியும். ஆனால் இதனுடைய ஆழம் ஒரு ஆள் முழுகிற அளவுக்கு, ஒரு 7 அடி அளவுக்கு இதில் ஆழம் இருக்குது. இந்த மலை மேலே மேய்ச்சலுக்கு வர கால்நடைகள், ஆடுகள் எல்லாம் இந்த சுனையில், இந்த குட்டையில் தண்ணி குடித்து அதனுடைய தாகத்தை தீர்த்துக்கும். இந்த குட்டை நிரம்பி வழியிற எல்லா தண்ணியுமே இந்த வழியாக தான் கீழே போய் சேர்ந்துடும். மனிதன் இயற்கையோடு இணைந்து வாழ்வதென்பது மிகப்பெரிய ஒரு சந்தோஷங்க. பாருங்க, பார்க்க எவ்வளவு அழகாக, பார்க்கவே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த காட்சியெல்லாம் நகரத்தில் நிச்சயமாக கிடைக்காதுங்க. அதனால தான் நான் உங்களுடைய பார்வைக்காக இதை பதிவு பண்ணியிருக்கிறேன். பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. இயற்கையாகவே இந்த மலைகள், காடுகள், அருவி, ஓடை, ஏரி, குளம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பாருங்கள், இதில் இருக்கிற இந்த காட்டுப்பகுதியில் இருக்கிற பாருங்கள், ஒரு சில குரங்குங்கள்லாம் இங்கே இருக்குது. இதுங்க சாப்பிட்றதுக்குன்னு இந்த வனப்பகுதியில் எதுவுமே இல்லைங்க. பூத்து காய்ச்சி பழுத்து இதுங்க சாப்பிட்ற மாதிரி இந்த வனப்பகுதியில் எந்த மரமும் இல்லவே இல்லை. அதனால தான் வனவிலங்குகள் நிறைய இப்போ கிராம பகுதிகளில் உள்ளே வர ஆரம்பிச்சிடுது. பாருங்கள், எவ்வளோ ஒரு அற்புதமான காட்சி. நிச்சயமாக இது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். மனிதன் இயற்கையோடு ஒட்டி வாழ்ந்தால் எவ்வளோ ஒரு நன்மை இருக்குன்னு தெரியுங்களா? இன்றைக்கி நிறைய மலைகள் காணாமல் போயிருக்கு, நிறைய ஏரிகள் குளங்கள்லாம் காணாமல் போயிருக்கு. இந்த மனித குலம் அதை எல்லாமே ஆக்கிரமித்து பெரும் நஷ்டத்தை உண்டு பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் நாம் இயற்கையோடு ஒட்டி வாழும்பொழுது அதில் ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் இருக்குதுங்க. இந்த காடு, மலை, அருவி, ஏரி, குளம் இது எல்லாமே நாம் மட்டும் பிறந்தோம், அனுபவித்தோம், இறந்தோன்னு போகாமல் அடுத்த தலைமுறைக்கு அப்படியே பாதுகாப்பாக கொண்டு போய் சேர்க்கறது நம்முடைய கடமையாக இருக்குதுங்க. மரம் இல்லைன்னா மழை இல்லை, மழை இல்லைன்னா நீர் இல்லை, நீர் இல்லைன்னா சோறு இல்லை, சோறு இல்லைன்னா எந்த உயிரினமும் இல்லை. எந்த உயிரினமும் உணவில்லாத வாழ முடியுமா? மரம் நடுவோம், மழை பெறுவோம், இயற்கையோடு இணைவோம், இன்புற்று வாழ்வோம்.